என்ன ஒரு ப்ராமிஸ் பாருங்க. ஆண்டவர் வந்து நம்ம இந்த பெல்ட்டை போல நம்ம சேர்த்து கொள்ளுகிறாராம். Who are we என்று கேட்கும் பொழுது we are the belt of the Lord என்று பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்களுடைய ஆடை ஆபரணங்களிலே இந்த பெல்ட் வந்து ஒரு முக்கியமான வேலையை செய்யும். முதல்ல இது ஒரு அழகு கொண்டு வருகிறது மாத்திரமில்ல, இது வந்து நம்முடைய நாங்க போட்டு இருக்கிற இந்த பேண்ட் வந்து கீழே விழாதபடிக்கு இது ஒரு ப்ரொடெக்ஷனா இருக்கும். இது வந்து எங்களுடைய நான் அவமானப்பட்டு விடாமல் இருக்க இந்த பெல்ட் எனக்கு உறுதுணையாக ஒட்டி கொண்டு இருக்கும் என்னோட உடம்போடு கூட. என்ன பிரதர், காலையில ஃபேஷன் ஷோ ஃபேஷன் பரேட் நடத்துற மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்றீங்களா? வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். எரேமியா பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, கச்சையானது மனுஷனுடைய அரைக்கு சேர்க்கையாய் இருக்கிறது போல நான் இஸ்ரவேல் குடும்பத்தார் அனைவரையும் யூதாவின் குடும்பத்தார் அனைவரையும் எனக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டேன். என்ன ஒரு ப்ராமிஸ் பாருங்க. ஆண்டவர் வந்து நம்ம இந்த பெல்ட்டை போல நம்ம சேர்த்து கொள்ளுகிறாராம். Who are we என்று கேட்கும் பொழுது we are the belt of the Lord என்று பார்க்கின்றோம். அவர் எப்படி சொல்லுகிறார்? கச்சையானது மனுஷனுடைய அரைக்கு சேர்க்கையாய் இருக்கிறது போல நம்முடைய இந்த இந்த பகுதிக்கு எப்படி இது வந்து சேர்ந்து இருக்கின்றதோ அது போல இஸ்ரவேல் குடும்பத்தார் யூதாவின் குடும்பத்தார் அனைவரையும் எங்கள் ஜனங்களை ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இத்தனை காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். நம்மை அழகுபடுத்தி பார்க்கிறவர் மாத்திரம் இல்லைங்க, நம்ம நம்முடைய ஆண்டவர் நாம் அவமானப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரோடு கூட சேர்ந்து அவருடைய வாழ்க்கை அவருடைய மகிமையை கொடுக்கின்றவர், அவருக்கு மகிமை சேர்க்கின்றவர்களாய் இருக்கின்றோம் என்று பார்க்கின்றோம். அவர் நமக்கு கீர்த்தியை கொடுக்கின்றார். ஆண்டவர் துதியாகவும் மகிமையாகவும் சேர்த்து கொள்ளுகின்றவராய் இருக்கிறார். So we are his belt. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி we are bounded with his love and care. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, தகுதியற்ற எங்களையும் கூட கர்த்தாவே நீர் சேர்த்து கொள்ளுகிறபடினாலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு மகிமை செலுத்துகின்ற வாழ்க்கை வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.